அன்புக்குரிய சகோதரர்களே, மாணவர்களே, முதல்வர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலாவதாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை நேரம் அமைதியாக இருந்து பல கேள்விகளை கேட்டமைக்கும், விளக்கங்களை பெற்றமைக்கும், அதற்கான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு தந்தமைக்கும் உங்களுக்கு நான் முதலாவதாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரம்பத்தில் நான் உரையாற்றுகிற போது குர்ஆனை ஏன் படிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுப்பி பதில் சொன்னேன். குர்ஆனை படிப்பதினால் என்னென்ன நன்மைகள் கிட்டும் என்பதை பற்றி உரை சொன்னேன், பதில் சொன்னேன். இப்போது இந்த முறையிலே எப்படி படித்தால் நன்மை கிடைக்கும், எப்படி படித்தால் குர்ஆனின் மூலமாக நீங்கள் பலனடைய முடியும் என்ற சில குறிப்புகளோடு இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்வோம். ஏனென்றால் குர்ஆனை படிச்சுட்டு வெறுங்கையோட போகக்கூடாது இல்லையா? குர்ஆனை படிச்சேன் எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் எதுவுமே பலன் அடையல, நான் எந்த மாற்றமும் அடையலைன்னு சொன்னா என்ன அர்த்தம் இருக்கு? ஆகவே ஒரு குர்ஆனை படித்ததன் மூலமாக நாம் அதிகமான பலனை பெற வேண்டும் என்றால் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? முதலாவதாக, குர்ஆன் ஒரு இறைவனுடைய வாக்கு. இந்த உலகத்தை படைத்த, இந்த பிரபஞ்சத்தை படைத்த ஒரு நுண்ணறிவாளனுடைய வாக்கு. என்ன ஒரு புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னால முதலாவதாக என்ன பார்ப்பீங்க? யார் எழுதுனது இல்லையா? யார் எழுதுனது? அப்புறம் தான் அந்த புஸ்தகத்தை மீது நம்பிக்கை உங்களுக்கு பிறகு. ஆஹா, இவ்வளவு பெரிய ஆளா, இவ்வளவு பெரிய மேதையா, இப்ப நல்லா தான் இருக்கும் தானே படிப்பீங்க ஒரு புக்கு. ஆக இந்த குர்ஆனை எழுதியது யார்? உங்களையும் என்னையும் இந்த பிரபஞ்சத்தையும் படைத்த நுண்ணறிவாளன், பேரறிவாளன் படைத்த ஒரு புத்தகம் என்ற ஒரு உணர்வோடு படிக்கணுமே தவிர சாதாரண ஒரு புஸ்தகமாக அதை எண்ணிக்கொண்டு படிக்கக்கூடாது. இது இறைவன் உங்களுக்காக அனுப்பியிருக்கின்ற பர்சனல் மெசேஜ், தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய தனிப்பட்ட செய்தி என்ற கண்ணோட்டத்திலே குர்ஆனை படிக்க வேண்டும். அடுத்தபடியாக குர்ஆனை படிப்பது எதற்காக? உங்களே நீங்க கேள்வி கேட்டிருங்க, ஏன் இந்த குர்ஆனை படிக்கிறேன் நான், நீயத் என்ன? இன்னைக்கு நம்மிலே பலர் குர்ஆனை புகழ் பெறுவதற்காக படிப்பவர்கள் உண்டு, வாதத்தில் ஜெயிப்பதற்காகவே குர்ஆனை படிப்பதுண்டு, வெறும் வாத பிரதிவாதங்களில் ஈடுபடுவதற்காகவே குர்ஆனை படிக்கிறார்கள். குர்ஆன் வழிகாட்டுமா? நிச்சயமாக வழிகாட்டாது. ஆகவே குர்ஆன் மூலமாக நான் வழிகாட்டுதல் பெற வேண்டும். இது ஒன்றுதான் வழிகாட்டி, எத்தனையோ வழிகாட்டி, இது ஒரு வழிகாட்டி என்பதாக அல்ல, இது ஒன்றுதான் எனக்கு வழிகாட்டி என்ற நீயத்தோடு படிக்க வேண்டும். அடுத்தபடியாக இந்த குர்ஆனை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையோடு படிக்க வேண்டும். சந்தேகத்தில் உணர்ந்து கொண்டு குர்ஆனை படித்தால் குர்ஆன் எப்படி வழிகாட்டும்? இது சரியா இருக்குமா? இது இந்த காலத்துக்கு ஏத்ததா? இது இப்போ பொருந்தி வருமா? இப்படி படிச்சா இந்த குர்ஆன் வழிகாட்டும் இல்லையா? பல பேரை பாக்குறேன், வட்டியை பற்றி சொன்னா உடனே சொல்லிடுவாங்க, அதெல்லாம் சரி வராதுங்க, இந்த காலத்துக்கு அதெல்லாம் சரி வராதுங்க, ஏதோ சொல்ல குர்ஆன்ல சொல்லியிருக்கு, அன்றைய யூதர்கள் செய்த கொடுமைக்கு தீர்வாக சொல்லப்பட்ட விஷயமே தவிர அதெல்லாம் இந்த காலத்திற்கு பொருந்தி வராது என்று சொல்வார்கள்.
இஸ்லாத்தின் கோட்டைக்கு உள்ள வருவதற்கு முன்னால 1000 கேள்வி கேளுங்க. இறைவன் இருக்கிறானா, இறை தூதரா, இது குர்ஆன் இறை வாக்கா, எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க. உள்ள வந்துட்டா சமேனா வாத்தானா. உள்ள வந்த பிறகு கேள்வியே கேட்க கூடாது. ஒரே ஒரு கேள்விதான் கேட்கலாம். தரப்படுகிற செய்தி ஆதாரபூர்வமான செய்தி தானா, இது குறித்து மட்டும் கேள்வி கேட்கலாமே தவிர இது சரியா, இது தப்பா, இது இந்த காலத்திற்கு ஏற்றதா, அந்த காலத்திற்கு ஏற்றதா, இந்த கண்ணோட்டத்தோடு நீங்கள் குர்ஆனை படித்தால் குர்ஆன் உங்களுக்கு வழிகாட்டாத. உங்களுடைய ஆசைகளும் உணர்வுகளும் இச்சைகளும் குர்ஆனை பின்பற்றுவதற்கு தடையாக அமைந்திருக்க கூடாது. என்னுடைய இறைவன் என்னை படித்த ரப்பு எனக்கு சொல்லியிருக்கிறான், நான் கீழ்ப்படிவேன். ஆக ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையோடு நீங்கள் குர்ஆனை நீங்கள் படிக்க வேண்டும். அடுத்தபடியாக இந்த குர்ஆன் என்னை மாற்ற வேண்டும், இதை படித்தால் நான் மாற வேண்டும். சொல்வார்கள், நீ எதுவாக ஆக விரும்புகிறாயோ அதுவாகவே நீ ஆகிவிடுவாய் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த குர்ஆனால் நான் கவரப்பட்டு நான் மாற வேண்டும். நான் வெறும் அறிவு தாகத்திற்காக நான் இதனை படிக்கவில்லை. It is not an intellectual exercise. அறிவு தாகத்திற்காக நான் இதனை படிக்கவில்லை. குர்ஆன் என்னை மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு படித்தால் குர்ஆனிலேயே நீங்கள் கரைந்து விடுவீர்கள். நீங்கள் குர்ஆனிலே கரைந்தவர்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள். அடுத்தபடியாக குர்ஆன் மூலமாக நீங்கள் நிறைவு பெற வேண்டும் என்றால், பலன் பெற வேண்டும் என்றால், இறைவனிடத்திலே பாதுகாப்பு கோரிய வண்ணமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, ஃபைதா கராத்தல் குர்ஆன ஃபஸ்தஅது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஆக விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். கெடுப்பான் ஷைத்தான், உங்களை கெடுப்பான், சந்தேகங்களை விதைப்பான், புகழுக்காக படிக்கும்படியாக சொல்வான், வாதத்திற்காக படிக்கும்படியாக சொல்வான், பொருள் எல்லாம் படிக்க வேண்டாம் சும்மா படிச்சுட்டு போயிடுவான் என்று சொல்வான் சைத்தான். இப்படி பல வகையான தூண்டுதல்களை சைத்தான் உங்களுக்கு ஏற்படுத்துவான். அவனிடமிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாக படிக்க வேண்டும். அடுத்தபடியாக குர்ஆனிலிருந்து பலன் பெற வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை புரிந்து படிக்க வேண்டும். குர்ஆனை புரிந்து படிக்காட்டா குர்ஆன் எப்படி பலன் கிடைக்கும்? இப்ப அல்லாஹ் சொல்றான், குர்ஆனை ஓத கேட்டால் உஜிலத் குலூபுஹும், உங்களது இதயங்கள் நடுங்கும். குர்ஆனை ஓதினால் உங்கள் கண்கள் கண்ணீரை தாரை தாரையாக உகுக்கும். குர்ஆனை ஓதினால் உங்களுடைய ரோமக்கால்கள் சிலிர்த்து எழும். ஒன்னும் எழலையே, யார் அழுவுறா? புரிஞ்சதனங்க அழுவுறதுக்கு. ஆக குர்ஆனை புரிய வேண்டும். குர்ஆனை புரிய வேண்டும் என்பதிலே மீண்டும் மீண்டும் குர்ஆன் சொல்லுகிறது. சொன்னார்கள் நம்முடைய முதல்வர் ஆரம்பத்திலே சொன்னார்கள், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. நீங்கள் இந்த குர்ஆனை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டாமா? உங்கள் இதயங்கள் தாழிடப்பட்டு விட்டதா? வல்லதீன இதா துக்கிரு பிஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிர்ரு அலைஹா சும்மன் வ உம்யானா. இந்த குர்ஆன் வசனங்களை ஓதக் கேட்டால், நினைவூட்டப்பட்டால் அவர்கள் செவிடர்களைப் போலவும் குருடர்களைப் போலவும் அடித்துக் கொண்டு விட மாட்டார்கள். ஆக அறிவார்ந்த ரீதியிலே படிக்க வேண்டும். அதற்கு என்ன வழிமுறைகள் என்று சொல்லி நான் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அரபி கற்க வேண்டும். நீங்கள் மாணவர்கள் கற்கிறீர்கள், உங்களை பற்றி பிரச்சனை இல்லை. நான் நேயர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன் இங்கே செய்தியை. ஆக அரபியை கற்பதற்கு எவ்வளவு முடியுமோ எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். இப்போது எளிதான பாடத்திட்டங்கள், பாட முறைகள் எல்லாம் இப்போது வந்துவிட்டன. நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கே போக தேவையில்லை, ஆன்லைன்லேயே படிச்சிடலாம். ஆன்லைன்லேயே அதற்கான வழிமுறைகள் எல்லாம் இப்போது வந்துவிட்டன.
வேர்ட் டு வேர்ட் குர்ஆன் படிப்பது என்பது பல வகுப்புகள் நகரம் பூராவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பெண்கள் கூட படிக்கலாம், ஓய்வு நேரத்தில் படிக்கலாம். இந்த குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை அறிவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஆக மூலத்திலே படிக்க வேண்டும். ஆக அடுத்தபடியாக அதற்கு வழி இல்லாதவர்கள் மொழிபெயர்ப்புடைய துணையோடு அவற்றை படிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மொழிபெயர்ப்பு என்றும் மொழிபெயர்ப்பே, மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு தான், அதற்குரிய குறைகள் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக குர்ஆனை படிப்பதிலே முதலாவதாக ஆரம்பத்தில் படிக்கிற போது எந்த தப்சீரும் இல்லாமல் மூலத்தை மட்டும் படியுங்கள். மூலத்தை முதலாவதாக படிக்கிற போது தப்சீரே வேண்டாம். ஏனென்றால் தப்சீர் தான் அந்த அறிஞருடைய கருத்தும் சேர்ந்து அங்க வருது. ஆக முதலாவதாக முழுமையான கண்ணோட்டத்தில் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எந்த ஒரு தப்சீரும் இல்லாமல் நீங்கள் படித்து விடுங்கள். அப்போதான் குர்ஆனுடைய முழு கண்ணோட்டம், அதனுடைய ஓட்டம் உங்களுக்கு தெரிய வரும். இரண்டாவது கட்டத்தில் நீங்கள் தப்சீருடைய துணையை வைத்துக் கொண்டால் இன்னும் தெளிவாக புரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படியும் புரியவில்லை என்று சொன்னால் தகுதியான ஆலிம்களிடத்திலே நீங்கள் ஆலோசனை பெற்று அந்த குர்ஆனை நீங்கள் படிக்கலாம். இதிலும் முதலாவதாக படிக்கிற போது ஒருங்கிணைந்த பார்வை, குர்ஆனுடைய ஒட்டுமொத்தமான பார்வையை தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக படிக்கிற போது தலைப்பு தலைப்பாக படிங்க. நான் ஏற்கனவே சொல்லியதை போல நீங்கள் ஒரு டைரியை வைத்துக் கொண்டு இறைவனை பற்றி படிக்கிற போது அது பற்றிய தொடர்பு அந்த வசனங்களை எல்லாம் அந்த பக்கத்தில் எழுதிட்டு வாங்க. இறை தூதரை பற்றிய வசனங்களை எல்லாம் அதில் எழுதி கொண்டு வாருங்கள். வழிபாடுகளை பற்றிய வசனங்கள் எல்லாம் ஒரு இதில் எழுதி கொண்டு வாருங்கள். குர்ஆன் விரும்புகின்ற குணங்கள், குர்ஆன் வெறுக்கின்ற குணங்கள் குர்ஆன் சொல்லுது, இதெல்லாம் படித்துக் கொண்டு வாருங்கள். இறைவன் யாரை நேசிக்கிறான், யாரை நேசிப்பதில்லை, இந்த பட்டியலை போட்டுக் கொண்டு வாருங்கள். வெற்றி பெற்றவர்கள் யார், தோல்வி அடைந்தவர்கள் யார், ஃபலா ஹஷர். குர்ஆன் சொல்லுகிறது ஓலாய்க்கும் முஃப்லிஹூன் ஓலாய்க்கும் ஹாசிரூன். ஆக வெற்றி பெற்றவருடைய குணங்கள் என்ன, தோல்வி பெற்றவருடைய பண்புகள் என்ன, முனாஃபிக்குடைய பண்புகள் என்ன, முஸ்லிம்களுடைய பண்புகள் என்ன, முஸ்லிம்களுடைய பண்புகள் என்ன, எல்லாம் ஒவ்வொரு பக்கமா போட்டு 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 ஆங்காங்கே குறித்துக் கொண்டே வாருங்கள். நீங்கள் கடைசியிலே குர்ஆனை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அத்தோடு நீங்கள் சீரத்தையும் படிக்க வேண்டும். சீரத்தை படித்தால்தான், பெருமானாருடைய வரலாற்றை தெரிந்தால்தான் குர்ஆனை புரிந்து கொள்ள முடியும். ஆக சீரத்து, ஹதீது இவற்றையும் இணைத்து படிக்க வேண்டும் என்று கூறி, நேரம் இல்லைன்னு யாரும் சொல்லாதீங்க. நேயர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்கின்ற கருத்து, குர்ஆனை படிங்கன்னா முதலாவதாக என்ன சொல்லுவாங்க? நேரம் இல்லை. அதுக்கெல்லாம் எங்க நேரம் இருக்கு எங்களுக்கு? எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. பேப்பர் படிக்கிறதுக்கு நேரம் இருக்கு, சீரியல் பாக்குறதுக்கு நேரம் இருக்கு, அரட்டை அடிக்கிறதுக்கு நேரம் இருக்கு, எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. குர்ஆன் படிக்க நேரம் இல்ல. நேரம் இல்லையா? மனம் இல்லையா? அக்கறை இல்லையா? ஆர்வம் இல்லையா? மறுமையை பற்றிய சிந்தனை இல்லையா? மற்ற எல்லா விஷயத்துக்கும் நேரம் கிடைக்குது இல்ல? மணிக்கணக்கா ஆடிட்டரோட உட்காந்து பேசுறீங்கல்ல, மணிக்கணக்கில் லாயரோட உட்காந்து பேசுறீங்கல்ல, அதுக்கெல்லாம் நேரம் கிடைக்குது. ஒரு 20 நிமிஷம் குர்ஆனை படிப்பதற்கு நம்மால் ஒதுக்க முடியாதா என்ன?
அல்லாஹ்வுடைய வார்த்தையை தெரிவதற்கு 20 நிமிடம் ஒதுக்க முடியாதா என்ன? பத்திரிகையை படிப்பதற்கு 1 மணி நேரம் ஒதுக்க முடிகிறது, அல்லாஹ்வுடைய வார்த்தையை படிப்பதற்கு 20 நிமிடம் ஒதுக்க முடியாது என்று சொன்னால் இறைவனை பற்றிய அச்சம், ஆர்வம், அன்பு, மறுமையை பற்றிய சிந்தனை நம்மிடத்திலே குறைவாக இருக்கிறது என்றுதான் பொருள். ஆகவே பேப்பர் படிக்கிறதுல ஒரு 5 நிமிஷம் குறைச்சிக்கிடுங்க, தூங்குறதுல ஒரு 5 நிமிஷம் குறைச்சிக்கிடுங்க, பேசுறதுல ஒரு 5 நிமிஷம் குறைச்சிக்கிடுங்க. இப்படி ஒவ்வொன்றும் 5 நிமிஷம் கிடைச்சா 20 நிமிஷம் கிடைக்கும் ஒரு நாளைக்கு. ஆகவே ஒவ்வொருவரும் தினந்தோறும் குர்ஆனை ஒரு நாளைக்கு ஒரு பேரா படிங்க போதுங்க. ஒரு பேரா படிச்சா போதும், அதுக்கு மேல வேண்டாம். 20 நிமிஷம் தான், 21 நிமிஷம் கூட வேண்டாம். இப்படி படித்தால் 1.5 ஆண்டுகளுக்குள் உங்களால் முழு குர்ஆனை முடித்துவிட முடியும். ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் தர வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீமும் குர்ஆனிலே தேர்ச்சி பெற்றவராகவும் குர்ஆனை பற்றிய ஞானத்தை பெற்றவர்களாகவும் மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.